அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. இந்த அற்புதமான காலை பொழுதில் செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கு நாலாவது நாள் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. செவ்வாய்க்கிழமைனாலே நம்ம முருகப்பெருமான் அப்பன் முருகனுக்கு உகந்த நாள். அவரை வழிபடுவோம், ஆராதிப்போம். அவருடைய கவசத்தை எல்லாம் சொல்லி நம்மளை ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்பனுக்கே குருவாக இருந்தவர். அதனால் சிவபெருமானை நினைத்தாலே வந்து எல்லோரோட அருளும் நமக்கு வரும். தனித்தனியாக கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னாலும் நமக்கு ஒரு ஆனந்தம் இல்லையா? முருகன் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன ஒரு பாலகனை மாதிரி நினச்சி பாருங்களேன். முருகன் திருச்செந்தூரில் எவ்வளோ அழகாக இருப்பார். அந்த ராஜ அலங்காரம்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபத்தோட அந்த அட்டவணை வந்திருக்கு. அதை போஸ்ட்டில் போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு என்றைக்கு வர முடியுமோ வாங்க. அதாவது அந்த த தேர் தேர் ஓட்டத்துலேருந்தே பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையே குதூகலமாக ஆகிடும். எங்கே பார்த்தாலும் ஒரு ஃபெஸ்டிவ் மோடு வந்துடும். எல்லாம் ஒரே சந்தோஷம், கலகலப்பு. இங்கே பார்த்திங்கன்னா டெய்லி அந்த உற்சவம் நடக்கும். காலையில் சாயங்காலம் ஏதோ ஒரு சாமி புறப்பாடு இருக்கும் மாட வீதியை சுற்றி. அதை பார்க்குறதுக்கு பக்கத்தில் கிராமம்லாம் இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு சின்ன குழந்தைங்க குட்டியோடு எல்லாம் பெண்கள் எல்லோரும் ஆண்கள் எல்லாமே பைக்லேயோ நடந்தோ பஸ்லேயோ கூட்டம் கூட்டம் கூட்டமாக போயிடுவாங்க. போயிட்டு நைட்டு அது தே அந்த சப்பரம் வந்து நிலையில் நிற்கும் பொழுது அதை பார்த்துட்டு தீபாராதனை எல்லாம் பார்த்துட்டு தான் வர்றது. நைட்டு விடிய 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 இங்கெல்லாம் ஒரு ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். எவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க நம்ம அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பேற்பட்ட அலங்காரம் பண்ணுவாங்க இங்கே, சூப்பராக பண்ணுவாங்க. சிவனுக்கும் அண்ணாமலை அம்மனுக்கும் அந்த அலங்காரத்தை பார்க்குறதுக்கு கண் கோடி வேண்டும். அதனால் வாங்க, ஒரு நாள் வந்து பாருங்கள், அண்ணாமலையாரை பாருங்கள், அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுங்கள், அவருடைய அருளை பெறலாம். எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் செல்வ செழிப்பும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் சந்தோஷம் குடும்ப நலம் வியாபார விருத்தி எல்லாமே சித்திக்கணும். அவருடைய அருள் எல்லாருக்கும் இருக்குது. எல்லோரும் பயன்பெறுவோம், அவரை வணங்குவோம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலான்னு சொல்லி அவரை வணங்கி வாங்க.